Welcome to Budget Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான பேக்கரியில் கிடைக்கக்கூடிய எக் பப்ஸ். எக் பப்ஸ் வீட்டிலையே செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எக் பப்ஸ் பண்ணுறதுக்கு நான் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ அந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைகிறதுக்கு நல்லா வரும். இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கெட்டியான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாவை நம்ம திக்காக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா ஊற வைக்கணும். இது மேலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மாவை பிசைஞ்சு அப்படியே இதை ஊற வச்சிடலாம். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற ஊற இந்த மாவு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் கிறிஸ்பியாகவும் வரும். இது அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம எக் பப்ஸ்க்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இதில் முட்டையை வேக வச்சுக்கலாம். நமக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை வேக வச்சுக்கலாம். நான் ஒரு ஆறு முட்டை வேக போகிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். முட்டை நல்லா கொதிச்சு வேகட்டும். ஒரு ஏழு நிமிஷம் ஆகும். ஏழுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும் முட்டை வேகிறதுக்கு. முட்டை நல்லா வெந்து வந்துக்கிறட்டும். இப்போ நம்ம மசாலாவை வதக்கி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனேயும் ஒரு மூணு சைஸ் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த மசாலாக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம தேவையான மசாலா தூட்களை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். காரமாக வேணும்னா நம்ம கொஞ்சம் காரம் தூக்கலாக சேர்த்துக்கலாம். வெறும் வெங்காயம் மட்டும் போடும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேணும்னா நம்ம தக்காளி அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். ஆனால் வெறும் வெங்காயமும் எக்கும் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது கூட சும்மா கொஞ்சமாக தண்ணி, அந்த மசாலாலாம் கலந்து வரதுக்காக கொஞ்சமாக தண்ணி. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா அந்த மசாலா வாசம்லாம் போகிறதுக்கு வதங்கிக்கிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இறக்கிடலாம். நம்மளோட மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு எக் பப்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே ரெடியாக இருக்குது. நல்லா ஒரு மணி நேரம் போல் ஊறின மைதா மாவு, வேக வச்சு எடுத்த முட்டை, ஆனியன் மசாலா, இதை வந்து பட்டர் வச்சு தான் நம்ம இது பண்ணணும். அப்போ தான் நல்ல லேயர் சூப்பராக கிடைக்கும். இது எண்ணெயில் ஊறினாலும் இப்போ தேய்க்கும் போது பட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் மேலே கோட் பண்ணுறதுக்கு ஒரு எக்கு அடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த பிளேஸை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாவை வச்சு நல்லா பரோட்டா மாதிரி பெரிய லெவலில் தேய்ச்சிக்கலாம். இது ஒரு பப்ஸுக்கு தேவையான அளவு மாவு எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா மாவு தூவிக்கலாம். இதை நம்மளால் எவ்வளோ பெருசாக நல்லா மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் தேய்க்கலாம். சப்பாத்தி கட்டை வச்சுருக்கேன், அதை வச்சு அப்படியே தேய்ச்சி விடலாம். நம்ம மாவில் பெரட்டி தேய்க்கும் போது நல்லா பெருசாகவே தேய்க்க வரும். நல்லா லேசான ஷீட் மாதிரி தேய்ச்சாச்சு. பாருங்கள், நம்மளோட கையோட தடம் கூட தெரியும். அந்த அளவுக்கு லேசாக தேய்ச்சிட்டு இது மேலே நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்கணும். இதில் நம்ம ஒரு ப்ரெஷ் வச்சு நல்லா பட்டரை அப்ளை பண்ணிக்கணும். பட்டர் போட்டால் தான் நல்லா லேயர் லேயராக மொறு மொறுன்னு வரும். எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக தேய்க்க முடியுமோ அப்படி தேய்ச்சிக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும். இது மேலே கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். நம்ம ஃபோல்டு பண்ணிக்குவோம். இது மேலேயும் லேசாக பட்டர் அப்ளை பண்ணிக்குவோம். மேலே லைட்டாக மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு இன்னொரு வாட்டி நமக்கு அழகாக ஷீட் மாதிரி வந்துருச்சு. இதில் நமக்கு எவ்வளோ மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். மசாலா வச்சுட்டு நான் ஒரு ஹாஃப் முட்டை வைக்கிறேன். வச்சுட்டு இதை நல்லா அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாம். மசாலா வெளியே வராத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா ஒட்டி விட்டுட்டு இது மேலே நல்லா எக்கு ஒன்று அடித்து வச்சுருக்கேன், அதை மேலே நல்லா தடவிக்கலாம். அப்போ தான் நம்மளோட பப்ஸ் வந்து நல்லா மேலே ப்ரௌன் கலரில் சூப்பராக வரும். இதே மாதிரியே நம்ம எல்லா பப்ஸுகளையும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட எக் பப்ஸ் எல்லாமே எக்கு உள்ளேயும் எக்கு வெளியவும் ஃபில் ஆகி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே அவனில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சோன்னா செம்மையாக பப்ஸு மொறு மொறுன்னு ரெடி ஆயிரும். இப்போ இதை நான் அவனில் வச்சுட்டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் திருப்பி வந்துடுறேன். நம்மளோட எக் பப்ஸ் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தோம். செம்ம சூப்பராக இருக்குது. சாஸ் வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.